ருத்ராட்சம் அணிந்து கொண்டு அசைவம் சாப்பிடலாமா? தாம்பத்திய உறவில் ஈடுபடலாமா என்று பலர் கேட்கிறார்கள். அதற்கான தெளிவான முழு விளக்கத்தை இந்த காணொளியில் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவ பக்தர்களுக்குரிய அடையாளங்கள் ஐந்து. ருத்ராட்சம், விபூதி, வில்வம், நமச்சிவாய, லிங்கம். அதில் முதன்மையானது ருத்ராட்சம். ருத்ராட்சம் அணிந்து உடல் முழுவதும் விபூதி பூசிக்கொண்டு வில்வத்தை கையில் எடுத்து நமச்சிவாய என்று சொல்லி சிவலிங்க ரூபத்தை தியானித்து வழிபட வேண்டும் என பக்தி நூல்கள் கூறுகின்றன. திரிபுராசுரனால் துன்பப்பட்ட தேவர்களை காப்பாற்ற சிவன் தன் மூன்று கண்களையும் மூடாமல் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்தபின் அகோரஸ்திரம் எனும் பயங்கர ஆயுதத்தை தயாரிப்பதற்காக தன் கண்களை மூடினார். அப்போது சிவனின் கண்களிலிருந்து வந்த கண்ணீர் பூமியில் பட்டு ஒரு விருட்சம் தோன்றியது. அந்த மரத்தின் விதைதான் ருத்ராட்சம். ருத்திரனின் கண்ணீரிலிருந்து தோன்றியதால் அது ருத்ராட்சம் என்றானது. அனைவரும் அணிந்து கொள்ள வேண்டும் என்றே ஆண்டவன் இயற்கையாகவே ருத்ராட்சத்தை துளையுடன் படைத்தார். உலகில் வேறு எந்த விதையிலும் துளை இல்லை. பத்மபுராணம் கூறுவது, ருத்ராட்சத்தை யார் வேண்டுமென்றாலும் அணியலாம். ஒருவன் சைவனானாலும் வைஷ்ணவனானாலும் சக்தனானாலும் கௌமாரனானாலும் கணபத்யனானாலும் இறக்கும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்திருப்பானாகில் எல்லா பாவங்களினின்றும் விடுபட்டு மறுபிறவியில் சகல சுகங்களையும் அனுபவித்து மோட்சத்தை பெறுவான் என்கிறது. பத்மபுராணத்தில் பரமேஸ்வரன் தன் குமாரனாகிய முருகனுக்கு ருத்ராட்சத்தின் மகிமையை கூறுகிறார். ருத்ராட்சத்தை பார்ப்பது லட்சம் மடங்கு புண்ணியமானால் அதனை அணிவது அதனினும் கோடி மடங்கு புண்ணியத்தை பயக்கும். ருத்ராட்சம் தீர்த்தங்களில் விசேஷமான தீர்த்தம் என கருதப்படுவதால் அதை அணிந்து கொண்டு செய்யும் பூஜை, ஜபம், தானம், பிதுர்க்கடன்கள் எல்லாம் நூறு மடங்கு விசேஷ பலனை கொடுக்கும் என்கிறார். ஆகர்ஷண சக்தி பெற்ற இந்த ருத்ராட்சம் அணிபவருக்கு அவர்கள் நல்ல மனிதர்களை சந்திக்கையில் அவர்களது நல்ல சக்திகளை ஆகர்ஷிக்கும் சக்தி உண்டாகும். பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல், மந்திரம், தந்திரம் இவை அனைத்தும் ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையால் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஒருவர் ஏழு ஜென்மங்கள் தொடர்ந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ருத்ராட்சம் அணியும் மகாபாகியம் கிடைக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். சிவபெருமானின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ருத்ராட்சம் கிடைக்கும். ஆனால் ருத்ராட்சத்தை தங்கம் அல்லது வெள்ளியில் கட்டி அணியும் போதும், மந்திர உபதேசம் பெற்று குருநாதர் கையிலிருந்து வாங்கி அணியும் போதும் மிகவும் மன சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது தீட்சையாக பெரும் ருத்ராட்சத்தை பெற்றுக்கொண்டு தவறான செயல்கள், பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் பயங்கரமான எதிர் விளைவுகள் வரும். அடுத்து மிக முக்கியமான கேள்வி, ருத்ராட்சம் அணிந்து கொண்டு மது, மாமிசம் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா என்பது. அது மிக முக்கியமான ஒரு கேள்வி.
ஆனால் அதற்கான பதிலை அவரவர்கள் நிலைகளிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக மரபு, யோக தத்துவம், சமகால ஆன்மீக அணுகுமுறை மூன்றிலும் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை விளக்குகிறேன். பாரம்பரிய சைவ மரபு, கந்தபுராணம், பத்ம புராணம் போன்ற நூல்கள் ருத்ராட்சத்தை சிவனின் கண்ணீர்துளி என குறிப்பிடுகின்றன. அதனால் அதை அணிவோர் பின்பற்ற வேண்டிய சில ஆச்சாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. மதுபானம், மாமிசம், தாம்பத்தியம், பொய், கோபம், வஞ்சகம் ஆகியவற்றின் போது ருத்ராட்சம் அணிவதில் பலன் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது தடை அல்ல, ஆனால் அந்த நேரம் ருத்ராட்சத்தின் வைப்ரேஷன் சுத்தமாக இயங்காது. அதனால் அவிழ்த்து வைத்தல் நல்லது. யோக ஆன்மீக தத்துவ பார்வை. ருத்ராட்சம் என்பது பயோ எனர்ஜி ஸ்டேபிலைசர் போல உடலின் பிராண சக்தியை சமப்படுத்துகிறது. மதுமாமிசம் சாப்பிடும்போது அல்லது தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது உடலில் ரஜோகுணமான ஆவல், ஆற்றல், வீரியம் அதிகரிக்கும். ஆனால் ருத்ராட்சம் சத்துவ குணமான அமைதி, ஞானம் நிலைப்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த இரண்டு நிலைகளும் எதிர்மாறானவை. அதனால் அப்போது ருத்ராட்சம் பணி செய்யாது என்கிறார் சில யோகிகள். சமகால ஆன்மீகர்கள் விளக்கம். சத்குரு, சுவாமி நித்யானந்தா, பிரம்மாசிரம ஆசாரியர்கள் அவர்கள் சொல்லும் கருத்து என்னவென்றால், ருத்ராட்சம் ஒருபோதும் சாபம் தராது, பாவம் செய்யாது. அது ஒரு இயற்கை சக்தி கருவி. அதை அணிவது உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்த உதவும். நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களை ஒருபோதும் நெருக்கடியில் வைக்காது. ஆனால் அதன் ஆழமான பயனை பெற சுத்தமான வாழ்வை முயற்சி செய்யுங்கள் என்கிறார்கள். எனவே ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். மெய்யான நோக்கம். ருத்ராட்சம் அணிவதன் அர்த்தம் சிவனின் சத்துவ குணத்துடன் இணைந்த நிலை. அதாவது மன அமைதி, உடல் தூய்மை, பிற உயிர்க்கு தீங்கு செய்யாமை. இந்த மூன்றும் இருந்தால் ருத்ராட்சம் உண்மையான பலனை தரும். அசைவம் அல்லது தாம்பத்தியம் போன்றவை தடை அல்ல. அந்த நேரத்தில் பிராணசக்தி வேறு திசையில் செல்கிறது என்பதால் அந்த வேளையில் அவிழ்த்து வைத்து பிறகு மீண்டும் அணிவது நியாயமானது. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் செய்து உங்களின் ஆதரவை தெரிவியுங்கள். அடுத்து எந்த சிவ அடையாளத்தின் விளக்கம் வேண்டும் என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.